Welcome to nutrition Tamil. இந்த வீடியோவில் நான் சொல்ல போகிறது நம்ம கண்ணோட ஹெல்த். நம்ம கண்ணுக்கு என்னென்ன Nutrition தேவை, அதில் முக்கியமான Nutrition என்ன, அண்ட் Herbalife ல கண்ணுக்காக என்ன ப்ராடக்ட் இருக்குங்கிறத பற்றி சொல்கிறேன். நம்ம கண்ணோட விஷன் கிளியராக தெரியறதுக்காக நம்ம கண்ணுக்கு பின்னாடி நிறைய பார்ட் சப்போர்ட் பண்ணுது. பட் அந்த பார்ட்டுக்கு தேவையான Nutrition நாம் எடுத்துக்கிறோமான்னு கேட்டால் கிடையாது. கண்ணில் முக்கியமான பார்ட்டில் ஒன்று அது என்னன்னா மேக்குலர் பிக்மெண்ட். இது நம்ம ரெட்டினாவோட சென்டர் பார்ட்டில் இருக்கும். இதோட முக்கியமான வேலையே நம்ம கண்ணுக்கு வர ப்ளூ லைட்டை ஃபில்டர் பண்ணி அனுப்புறது தான். நம்ம படிக்கிறது, டிவி, ஃபோன், லேப்டாப்ஸ், பைக் ட்ராவல்ல இருந்து எல்லாத்துக்குமே இந்த மேக்குலர் பிக்மெண்ட் தான் சப்போர்ட் பண்ணுது. இந்த ப்ளூ லைட்ஸ் எங்கெல்லாம் இருந்து வருதுன்னா சூரியனோட யூவி ரேஸ்ல இருந்து, நாம் யூஸ் பண்ணுற ஃபோன், லேப்டாப்ஸ்ல இருந்து இந்த ப்ளூ லைட்ஸுங்கிறது வருது. இந்த லைட்டை நம்ம கண்ணில் ஈஸியாக ஃபில்டர் பண்ணி நம்ம கண்ணில் இருக்கிற ரெட்டினாவை பாதுகாக்கிறது தான் இந்த மேக்குலர் பிக்மெண்ட்டோட வேலை. அண்டு இதுக்கு என்ன ஆன்டி ஆக்சிடென்ட் சப்போர்ட் பண்ணுன்னா லூட்டின் அண்டு ஜெக்சத்தின். இந்த ரெண்டையுமே நம்ம பாடியால் நேச்சுரலாக ப்ரொடியூஸ் பண்ண முடியாது. Lutein yellow, red, orange fruits and வெஜிடபிள்ஸ்லேயும், ஜெக்சத்தின் green colour வெஜிடபிள்ஸ்லேயும் இருக்கும். ஸோ நம்ம கண்ணோட ஹெல்த்துக்காகவே Herbalife ல இருந்து கொண்டு வரப்பட்ட ப்ராடக்ட் தான் Herbalife Ocular defence. இதோட Nutrition வேல்யூ பர் கேப்சியூலில் lutein 13 mg, zeaxanthin 2.6 mg, vitamin A 420 mcg, vitamin C 28 mg, vitamin E 5.2 mg, copper 1.22 mg and zinc 8.45 mg. இந்த ஃபுட்டை நம்ம ரெகுலராக எடுத்துக்கிறது மூலமாக மேக்லர் பிக்மெண்ட்டோட ஆப்டிக்கல் டென்சிட்டி இம்ப்ரூவ் ஆகி நம்மளோட ப்ளூ லைட்டை பெட்டராக ஃபில்டர் பண்ணும். அண்டு இதனால் நமக்கு கிளியரான விஷன் கிடைக்கும். அண்டு இந்த நோட்டீஸ் என்னன்னா Herbalife ஓட எந்த ப்ராடக்டையுமே அவங்க இ காமர்ஸ் வெப்சைட்டில் சேல் பண்ணலைங்கிறது தான். ஒருவேளை நீங்கள் அந்த இ காமர்ஸ் வெப்சைட்டில் இந்த ப்ராடக்ட்ஸை பார்த்தீங்கன்னா அது 100% டூப்ளிகேட் ப்ராடக்ட்ஸ். தேவையில்லாத சைடு எஃபெக்ட்ஸ் வர்றதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. அப்போது இதை யாருக்கிட்ட வாங்கலான்னா Herbalife ஏ கோச்சிங் கொடுத்து அப்ரூவல் பண்ண Herbalife ஓட வெல்னஸ் கோச்சான எங்க கிட்டலாம் வாங்கலாம். இந்த ப்ராடக்ட் உங்களுக்கு ஒரிஜினல் அண்டு ஃப்ரெஷ்ஷாக வேணும்னா ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். அண்ட் இதே மாதிரி Nutrition ஃபுட்டை பற்றி தெரிஞ்சுக்கிறதுக்கு இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.